நடைபெற்ற மாநில அளவிலான வாழ்வீச்சு போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனையர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர் ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் பென்சிங் எனும் வாழ்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளுக்கு தமிழக மாணவ மாணவிகளை தேசிய சர்வதேச அளவில் தயார்படுத்தும் விதமாக மாவட்ட மாநில அளவிலான வாழ்வீச்சு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன இந்நிலையில் கோவையில் தமிழ்நாடு வாழ்வீச்சு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் வாழ்வீச்சு சங்கம் ஆகியோர் இணைந்து மாநில அளவிலான வாழ்வீச்சு விளையாட்டுப் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது நான்கு நாட்கள் நடைபெற உள்ள இதில் சென்னை திருச்சி கன்னியாகுமரி நாமக்கல் சேலம் மதுரை கோவை ஈரோடு என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர் ஜூனியர் மற்றும் சீனியர் என மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியே சேபர் எப்பி ஆகிய மூன்று பிரிவின் கீழ் போட்டிகள் நடைபெற்றன முதல் நாளில் சுமார் நூறு பேர் பங்கேற்ற நிலையில் வாழை ஆவேசமாக வீரர் வீராங்கனைகள் சுழற்றி தங்கள் திறன்களை வெளிப்படுத்தினர் சீனியர் ஜூனியர் சப் ஜூனியர் அண்ட் கேடக்ட் சொல்லக்கூடிய நாலு பிரிவுகளில் வாழ்விளையாட்டு போட்டிகள் மாநில அளவு நடைபெறும் இப்போ இங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய போட்டியானது சீனியர் ஜூனியருக்கான ஒரு போட்டிகளானது இந்த போட்டியில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வாழ் வீரர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க இது வந்து மூணு நான்கு நாட்கள் நடைபெறக்கூடிய போட்டி இன்று வந்து சீனியர் பாய்ஸ் நடக்குது நாளைக்கு வந்து ஜூனியர் பாய்ஸ் நடக்கும் நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு வந்து சீனியர் கேர்ள்ஸ் நடக்கும் போது அதுக்கடுத்து நான்காவது நாள் வந்து ஜூனியர் கேர்ள்ஸ் நடக்குது ஏன்னா ஒரு கூட்டம் அதிகமாக சேர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நிலையில் நடைபெற வேண்டும் இந்த போட்டி நடைபெறும் நடைபெற வேண்டும் என்ற காரணத்தால் எல்லாம் பிரித்து பிரித்து வச்சிருக்கோம் நாங்கள் இதில் வந்து இந்த வாழ்விளையாட்டில் வந்து மொத்தம் உங்களுக்கு மூன்று பிரிவுகளில் வாழ் வாழ்வானது வாழ் பிரிவு இருக்குது